அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவில் முருகப்பெருமானின் இரண்டாவது படைவீடு. இந்த கோவிலில் நிறைய ஆச்சரியங்களும் அதிசயங்களும் இன்னைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. ஆனால் இது புனித தலமாக விளங்குறதுக்கு நிறைய காரணம் சொன்னாலும் கூட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திருத்தலத்தில் அஷ்டலிங்கங்கள் தனித்துவம் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அஷ்டலிங்கங்களில் பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை நடைபெறுவது கிடையாது. இதே நான் கோவிலில் லிங்கங்கள் இருக்குது, ஆனால் பூஜை நடைபெறுவது கிடையாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் முருகப்பெருமானே வந்து பூஜை செய்யக்கூடிய அந்த லிங்கங்கள் இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உலக மக்களுக்காக கந்த பெருமான் பஞ்சலிங்கங்களுக்கும் நித்திய அனுஷ்டான பூஜைகளை மேற்கொள்கிறார் என்பது தாங்க ஐதீகம். முருகப்பெருமானே வந்து இங்கு பூஜை செய்கிறார் என்பது எப்படி? இன்னைக்கும் அந்த ஆச்சரியம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் கோவிலில் நாழி கிணறு அப்படி நாழி கிணறு மட்டும் இல்லாமல் கோவிலில் ஏராளமான ஆச்சரியங்கள் இருக்குது. அதில் முக்கியமானதாக இந்த பஞ்ச லிங்கங்களும் அந்த லிங்கத்துக்கு முருகப்பெருமானே வந்து பூஜை செய்கிறார் என்பதும் ரொம்ப ரொம்ப அரியது. அந்த லிங்கங்கள் காண்பதே மிக பெரும் ஒரு புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பஞ்சலிங்கத்தின் ஒரு வீடியோவை நான் இந்த வீடியோவில் இணைச்சிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோடு எதனால் இந்த பஞ்சலிங்கங்கள் உருவாகியது, ஏன் வந்து முருகப்பெருமான் பூஜை செய்கிறாரு, இது பற்றியெல்லாம் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமான் உங்களுக்கு பிடிக்கும் அல்லது நீங்கள் முருகனுடைய பக்தர் என்றால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அதே போல் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு ஜோதிடத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, அதாவது அவர்களுடைய வாழ் ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா தொடர்ந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னதான் நம்ம முயற்சி செய்தாலும் ஒரு கடன் கட்ட முடியாது, வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தால் அது நிறைவேறாது. திருமணத்துக்கு ஒரு பெண் தேடுறாங்க அப்படின்னா சீக்கிரத்தில் அவர்களுக்கு திருமணம் கைகூடாது. இது போல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பார்த்து பரிகார பலன்களோ அல்லது ஜாதகத்தை நல்ல முறையில் பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியும். திருச்செந்தூரின் பஞ்சலிங்க தரிசனம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே சிறப்பானதுங்க. நாம் இப்போ இந்த வீடியோ காட்சியில் அந்த பஞ்சலிங்கங்கள் இருக்கக்கூடிய இடத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பஞ்சலிங்கங்கள் என்பது முருகப்பெருமானாலே இன்று வரைக்கும் பூஜை செய்யப்படக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பஞ்சலிங்கங்களை நம்ம காணும் போதே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சலிங்கங்கள் எப்படி உருவானது, இது ஏன் முருகப்பெருமான் வந்து வழிபாடு பூஜை செய்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவர்களுடைய படை தளபதியாக நியமிக்கப்பட்ட ஆறுமுகன் சூரபத்மன் மீது படையெடுக்கிறாரு. வழியில எதிர்பட்ட தாரகாசுரனையும் மலையையும் அழித்துவிட்டு வீரபாகு தேவர் மற்றும் தன்னுடைய படைகளோடு திருச்செந்தூருக்கு வந்து தங்குறாங்க. இந்த திருச்செந்தூருக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜெயந்திபுரம். இது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜெயம் என்றால் வெற்றி. அசுரனை அழித்து வெற்றி வாகை சூடிய தலம் அப்படின்னு சொல்றதால தான் ஜெயந்திபுரம் அப்படின்னும் இந்த ஊருக்கு பெயர் அமைந்ததாகவும் தல புராணங்கள் வழியா சொல்லப்படுது. திருச்செந்தூரில் சூரபத்மனுடன் போரிட்டு அவரை சம்ஹாரம் செய்கிறாரு முருகப்பெருமான். அசுரர்களை சம்ஹாரம் செய்த பிறகு அதனுடைய பாவங்கள் நீங்க கடற்கரையில ஐந்து லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து தாமரை மலர் வைத்து சிவபூஜை செய்கிறாரு. இதை உணர்த்தும் கூடிய விதமாகத்தான் tiruchendur murugan கையில தாமரை மலர் இருக்கும். மூலவருடைய கருவறைக்கு பின்னால இருக்கக்கூடிய குகையில தான் இந்த முருகப்பெருமான் வழிபட்ட பஞ்சலிங்கங்கள் இருக்கு. இந்த அறைக்கு பாம்பறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சலிங்கங்களுக்கு தினசரி பூஜைகள் நடக்காது அப்படின்னு பார்த்தோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதா ஐதீகம். அசுரர்களை அழித்ததால உண்டான பெரும் பாவம் தீர முருகன் இங்கு வந்து குகையில பஞ்சலிங்கங்களை வழிபட்டார் அப்படின்னு பார்த்தோம். அவருக்கு உண்டான பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்கியதாகவும் சொல்லப்படுது. திருச்செந்தூர்ல முருகன் எழுந்தருளி இருக்கக்கூடிய சன்னதிக்கு இடப்புறம் சிறிய வாசல் ஒன்று இருக்கும். இதன் வழியாக நம்ம உட்சென்றோம் அப்படின்னா முருகனுக்கு வலது பக்கம் இருக்கக்கூடிய அறையை அடைய முடியும். இங்க இருக்கக்கூடிய மேடையில ஐந்து லிங்கங்கள் வரிசையாக இருக்கும். அவற்றில் லிங்கங்கள் அந்த லிங்கங்கள் ஆவுடையார் என்னும் சக்தி பாகம் அந்த லிங்கங்கள்ல இருக்காது. மேலும் உருத்திர பாகமான மேல் பகுதி மட்டும்தான் இருக்கும். இவற்றுக்கு தினபூசை செய்வது கிடையாது. இந்த லிங்கங்களுக்கு நேராக மேலே ஒரு துளை இருக்குங்க. நாள்தோறும் நள்ளிரவுல தேவர்கள் இந்த வழியாக வந்து பஞ்சலிங்கங்களை பூஜிப்பதாகவும் சொல்ல. குடமுழுக்கின் போது மட்டும் இந்த லிங்கங்களுக்கு என யாகசாலை அமைத்து வேள்வி புரிந்து வேள்வி கலச நீரால அபிஷேகம் செய்யறாங்க. சிறப்பு நாட்கள் மட் நாட்கள்ல மட்டும் பஞ்சலிங்கங்களுக்கு வழிபாடு செய்யப்படுவது பார்க்க முடியும். இந்த லிங்கங்கள் இருக்கக்கூடிய இடத்தை பாம்பறை அப்படின்னு பார்த்தோம். இந்த பஞ்சலிங்கத்துக்கு உரிய சக்தியான பராசக்தி ஆவுடை நாயகி என்ற பெயர்ல எழுந்தருளி இருக்காங்க. மேலும் இந்த திருவுருவம் உலோக திருமேனி அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூரின் அமைப்பை ஒட்டியே கொங்கு நாட்டு முருகன் கோவில்கள் அனைத்திலும் பஞ்சலிங்க வழிபாடு நடத்தப்படுது. கொங்கு நாட்டின் இருக்கக்கூடிய அனைத்து சிவலிங்கங்களுமே பஞ்சலிங்க வழிபாடு இருப்பது குறிப்பிடத்தக்கதா சொல்றாங்க. மார்கழி மாதத்துல தேவர்கள் இந்த லிங்கங்களை வந்து வழிபடுவதாகவும் ஐதீகம் இருக்கு. இந்த பஞ்சலிங்கங்களை தரிசனம் செய்தா பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது பக்தர்களுடைய மிக பெரும் நம்பிக்கை. கருவறைக்கு பின்னாலே இந்த பஞ்சலிங்கங்களும் கருவறைக்கு உள்ள மூன்று லிங்கங்களும் இருப்பதால இதை அஷ்டலிங்கங்கள் அப்படின்னு சொல்றாங்க. tiruchendur முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் என்று மூன்று தொழில்களை செய்கிறாரு. பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் அம்சமாக அருள்பாலிக்கிறாரு. அவரை அந்த வடிவத்திலேயே வழிபடக்கூடிய அற்புதமாக இங்கு திருவிழாக்கள் நடக்கக்கூடியதையும் நம்மளால பார்க்க முடியும்.
குறிப்பாக இந்த திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்கள் பற்றி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை நாம் சொல்லிக்கிட்டே போகலாங்க. அதாவது இந்த பஞ்சலிங்கங்கள் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மிக பெரும் சிறப்பாகவும் பழமை வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. முருகப்பெருமான் தன்னுடைய பாவம் நீங்க பஞ்சலிங்கங்களை வந்து வழிபாடு செய்கிறார் அப்படின்னு பார்த்தோம். முருகப்பெருமானே பாவங்கள் நீங்க பஞ்சலிங்கங்களை பூஜை செய்கிறார் என்றால் நம்ம மனிதர்களுக்கு, சாதாரண மனிதர்களுக்கு அந்த பஞ்சலிங்க வழிபாடு என்பது மிக பெரும் உயர்ந்த ஒரு பேரை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பஞ்சலிங்கத்தை நம்ம காணும் போதே நம்ம வாழ்க்கையில நிறைய ஆச்சரியங்கள் நடக்கும் என்பதற்கு நிறைய விஷயங்கள் உதாரணமாக சொல்றாங்க. அப்படி முருகப்பெருமான் இங்கு வந்து பூஜிக்கக்கூடிய ஐதீகம் இன்னைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. பஞ்சலிங்கங்களுக்கு பூஜைகள் நடைபெறும் போது அங்கு சிறப்பான வழிபாடுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு ஸ்ரீ செந்திலாண்டவர் ஒரு முகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் நின்ற திருக்கோலத்துல கிழக்கு நோக்கி இந்த கோவில்ல காட்சி கொடுப்பாரு. இவரை எந்த தருணத்தில் தரிசித்தாலும் வாழ்க்கையில வெற்றியும் விடியலும் நிச்சயம் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுவாங்க. மூலவருக்கு குமார தந்திர முறையில, சண்முகருக்கு சிவகாம முறையில பூஜைகள் நடைபெறுவதை நாம இந்த கோவில்ல பார்க்க முடியும். அதே போல இங்கு மூலவர் தவக்கோலத்தில் இருப்பதாக ஐதீகம். எனவே அவர்களுடைய கையில வேலும் கிடையாது, அருகில தேவியரும் கிடையாது. உலகுக்காக தந்தை சிவனாரை நோக்கி தபஸ் செய்யும் வேலனை தரிசிப்பது தான் மகா புண்ணியமாக கருதப்படுகிறது என்று கூட சொல்லலாங்க. குறிப்பிட்டு வியாழ பகவானால் பூஜிக்கப்பட்ட காரணத்தால் இது வியாழ பரிகார சேஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இந்த பஞ்சலிங்க வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் வாழ்க்கையில் மிக பெரும் மன பாரத்தோடு இருக்கக்கூடிய நேரத்தில் கூட பஞ்சலிங்க வழிபாட்டை நம்ம போய் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாரமெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது இந்த பஞ்சலிங்க இடத்துக்கு நிறைய பேர் போகிறதே கிடையாது. திருச்செந்தூர் போகும்போது அந்த அந்த நாழி கிணறு பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் ரொம்ப பிரபலமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த பஞ்சலிங்க வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. அதனால தான் இந்த பதிவு பஞ்சலிங்க வழிபாட்டு பதிவு நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கும்போது இந்த பயனுள்ள தகவல் எனக்கு இப்போ தான் தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்படி திருச்செந்தூரில் இந்த பஞ்சலிங்கங்களுக்கு அப்படின்னு நிறைய தகவல்கள் சொல்லிக்கொண்டே போகலாங்க. புராணங்கள் வழியாக நிறைய விஷயங்கள் இந்த லிங்கங்களுக்கு சொல்லப்படுது. அப்படி சிவபெருமானை, தன்னுடைய தந்தையான சிவபெருமானை முருகப்பெருமான் இப்படி லிங்கங்களாக வடித்து இங்கு வழிபாடு செய்து தன்னுடைய தோஷத்தை போக்கிக் கொண்டார் அப்படின்னு சொல்றது தான் புராணங்கள் வழியாக சொல்லப்படுவது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த பஞ்ச லிங்கங்கள் வழிபாடுகளை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா, சிவபெருமானை பிடிக்கும் என்றால் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.